உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் குலதெய்வம் எனக்கு தெரியாது, எங்கள் முன்னோர்களும் எங்களுக்கு சொல்லவே இல்லை. இப்போ குலதெய்வம் இல்லாத நாங்கள் எந்த தெய்வத்தை வழிபடுவது அப்படின்னு நம்ம ஊரில் மட்டும் இல்லை, பக்கத்து மாநிலங்களில் இருந்தும் பக்கத்து நாடுகளில் இருந்துமே நீங்கள் சந்தேகங்களை கேட்குறீங்க. அப்போ அதுக்கு சாஸ்திர விதிகளில் சொல்லப்படுகின்ற முக்கியமான தெய்வத்தை நீங்கள் வழிபடலாம். அதாவது எனக்கு குலதெய்வம் தெரியாது, எங்கள் முன்னோர்களும் எங்களுக்கு சொல்லித் தரலை, இந்த நிலையில் நாங்கள் எந்த தெய்வத்தை நாங்கள் வணங்குவது? உண்மையிலே குலதெய்வத்தை நாங்கள் பார்க்க முடியுமா? எங்களுக்கு அதுக்கான இது இருக்குதா அப்படின்னு சாஸ்திர விதிகளில் நீங்கள் கேட்குறீங்க. அனைவருக்கும் ஒன்றை சொல்லுகின்றேன், ஆண் பெண் இருப்பாளரும் குலதெய்வம் தெரியவில்லை என்றால் எத்தனையோ அவதாரங்களில் ஒன்றான ஸ்ரீ மகா பத்ரகாளி அம்மன் அவதாரம் குலதெய்வமாக நின்று உங்களுக்கு அத்தனையும் அருளாசியும் கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா வேத விதிகளில் குலதெய்வம் தெரியாதவங்க நிச்சயமாக சாந்த சுரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் இவங்களை வழிபடலாம். அவங்க சிம்மத்தில் உட்கார்ந்து ஒரு தலையை ஒரு விதமாக அப்படி சாய்த்து கொண்டு கையிலே திரிசூலம் ஏந்தி அப்படி இருப்பாங்க. அதுதான் ஸ்ரீ மகாபத்ரகாளி அம்மன். இந்த அம்மனை குலதெய்வம் இல்லாத நபர், குலதெய்வம் தெரியாத நபர், முன்னோர்கள் சொல்லித் தரவில்லை என்றாலும் நீங்கள் ஸ்ரீ மகாபத்ரகாளி அம்மனை வழிபடலாம். அப்படி வழிபட்டீங்க அப்படின்னா அந்த பத்ரகாளி அம்மன் உங்கள் கனவிலே ஒரு குழந்தை வடிவிலே பச்சை நிறம் பட்டுடுத்தியோ அல்லது சிகப்பு நிறம் பச்சை பட்டுடுத்தியோ அல்லது மஞ்சள் நிற பட்டுடுத்தியோ, இந்த மூன்று வண்ணங்களில் ஏதாவது ஒரு வண்ணத்தில் தான் ஸ்ரீ மகாபத்ரகாளி அம்மன் தோன்றுங்கிறது சாஸ்திர விதி.
ஒரு குழந்தை வடிவிலே கனவில் தோன்றும். நீங்கள் அதை வழிபட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா குழந்தை வடிவிலே உங்கள் கனவில் தோன்றி, அல்லது நிஜ வாழ்க்கையிலுமே ஒரு குழந்தை வடிவிலே வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. வந்து வழிபாட்டு முறைகளை அவங்களே சொல்லிடுவாங்க. இப்படி இப்படி பண்ணணும், நீ இந்த மூதாதையர்கள்ட்ட இருந்து நீ வந்த, அதனால நீ இந்த வழிபாட்டு முறைகளை செய், இதற்கான இது பண்ணு, உன்னுடைய காலத்துக்கும் உன் சந்ததிகளை நான் நின்று காப்பேன் அப்படின்னு அந்த அம்பாலே நேர வந்து பேசுவார். சரி, இதுக்கு மந்திரங்கள் ஜபிக்க வேண்டுமா, லட்சம் முறை ஓத வேண்டுமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. பொதுவாக வேதம் படித்தவா அந்த வேலைகளை செய்வா. எதுவுமே தெரியாத நீங்கள் குலதெய்வம் நமக்கு தெரிய வேண்டும், அந்த அருளும் ஆசையும் நமக்கு வேண்டும். அப்போ குலதெய்வம் இல்லாத நபர்கள் வணங்க வேண்டிய தெய்வமே மகா பத்ரகாளி அம்மன் தான். பத்ரகாளியில் எத்தனையோ அவதாரம் இருக்கு. ருத்ரகாளி அம்மன் இருக்குது, மயான காளி அம்மன் இருக்குது, ராஜகாளி அம்மன் இருக்குது. இப்படி அநேக காளியம்மன் அதுலேயே நிறைய பெயர் வைத்து இன்றும் அநேக நபர்கள் வழிபாடு செய்கிறார்கள். ஆனால் குலதெய்வம் தெரியாத நபர்களுக்கு முதல் தெய்வமாக வந்து நின்று படியளக்கிற தெய்வமே பத்ரகாளி அம்மன் தான். அப்போ குலதெய்வம் தெரியாதவா பத்ரகாளி அம்மனை வழிபாடு செய்யலாம். சரி, எப்படி வழிபாடு செய்யலாம்? பத்ரகாளி அம்மன் திருக்கோவில் எங்கு இருக்கிறதோ அங்கே போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த ஆச்சாரியார் ஒரு தெய்வத்தை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன் அப்படின்னு இப்போ தமிழ்நாடு, அயல்நாடு அல்லது பக்கத்து மணி எந்த நாட்டில் இருந்தாலும் சிவகங்கை மாவட்டத்தில் மீனாட்சிபுரம் கிராமத்தில் ஸ்ரீ மகாபத்ரகாளி அம்மன் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் இன்றளவும் பிரசித்தி பெற்ற கோயில் தான். குலதெய்வம் தெரியாதவங்க அந்த தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்று நீங்கள் அங்கே போய் அந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் செய்யலாம், வணங்கலாம். தெய்வம் உங்களோடு நின்று பேசும். இது நான் காட்டுற வழி. பொதுவாக வீடுகளிலே காளியம்மனை வழிபடலாமா அப்படின்னா, குலதெய்வம் தெரியாதவங்க ஒரு பெட்டியோ அல்லது ஒரு பலகையோ எடுத்து அதிலே மஞ்சள் நிற பொட்டு நான்கு பொட்டுகளை வைத்து அந்த நான்கு பொட்டிலே ஒரு பக்கம் இரண்டு, ஒரு பக்கம் ஒன்று அப்படி வச்சு நீங்கள் சென்டரில் இருக்கிற அந்த பொட்டுக்கு பெரிய நீளமான பட்டை அடித்து அதை காலியாக கும்பிடலாம். உருவம் வைக்கக்கூடாது. இந்த நிலையில் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா குலதெய்வம் தெரியாத உங்களுக்கு பத்ரகாளியம்மன் முழுமையான அருளையும் ஆசியையும் செல்வ வளத்தையும் தந்து குடும்ப நிம்மதி, குடும்ப சந்தோஷத்தையும் தந்து உங்களுடைய சந்ததி சந்ததியாக காத்து நிற்கும் அப்படின்னு நீங்கள் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிடலாம். இது மாதிரியான முக்கியமான தகவல்கள் தொடர்ந்து நம்ம பதிவுகளிலே வந்துட்டு இருக்கு. நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். குலதெய்வம் இல்லாதவா இதை இந்த வழிபாட்டு முறையை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மையை பெறுங்கள் என்று சொல்லி இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.